Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். மூணு நாள் தான் இந்த டாஸ்க் நடக்க போகுது. இந்த ஸ்கூல் டாஸ்க் மூணு நாள் நடக்க போகிற, அதில் கூட இவனுங்களால மூடிட்டு இருக்க முடியாதான்ற மாதிரி தான் இருக்குது. எஃப்ஜே, வியானா, பார்வதி, கமருதீன் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்களா? ஸ்கூல் டாஸ்கில் கூட எவ்வளோ மோசமாக உங்கள் கிரிஞ்ச் கண்டென்ட்டை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா நேற்று நைட்டு பார்த்தோம் அப்படின்னா பார்வதி அண்ட் கமருதீன் எப்போதும் போல் பொறுக்கித்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லிட்ரலி லைக் அவங்க வந்து கால் பிடிச்சி விடுறது, பார்வதிக்கு வந்துட்டு ரொம்ப வேலை செஞ்சு கால் வலிக்குதா, அவங்களுக்கு வெரிகோஸ் ப்ராப்ளம் இருக்கா, ஸோ இவர் வந்து ஒரு முதல் உதவி, அதாவது கால் பிடிச்சி அமுத்தி விடுறது ஒரு முதல் உதவியாக, இந்த ஹார்ட் அட்டாக் வந்தால் என்ன பண்ணணும், இந்த மாதிரி தான் நம்ம பார்த்துருப்போம் முதல் உதவின்னு. பட் கால் வலியை வந்து முதல் உதவியாக வந்து கமருதீன் பண்ணியிருக்காரு. இதை வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கேட்குறாங்க. அண்ட் கனி அஸ் அ டீச்சராக அவங்களும் கேட்குறாங்க, ஒரு ஸ்டூடெண்ட்டை நீங்கள் எப்படி வேலை வாங்கலாம், உங்களுக்கு கால் அமுக்கி விட்டுருக்காரு, இது தப்பு தானே அப்படின்போது, இல்லை இல்லை எனக்கு வந்து ஒரு முதல் உதவியாக செஞ்சார், சரி ஓகே அது கூட உங்களுக்கு உதவியாக செஞ்சுருக்கலாம், எதுக்கு உங்களுக்கு வெசல் வாஷிங் பண்ணார்? ஏன்னா நம்மளோட கமருதீன் அண்ட் பார்வதி ரெண்டு பேருமே வெசல் வாஷிங் டீமில் தான் இருக்காங்க. ஆனால் பிக் பாஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த டாஸ்க் முடிகிற வரைக்கும் அவங்க தான் எல்லா வேலையும் செய்யணும், வார்டன் அசிஸ்டன்ட் வார்டன் தான் செய்யணும். அப்படி இருக்கும்போது எதுக்காக கமருதீன் வந்து பாத்திரம் விளக்குறாரு? அப்போ பிக் பாஸ் கேனையா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இந்த டாஸ்க் நடக்கும் அப்படின்னு அவர் எதுக்கு கொடுக்குறாரு? மேபி அவர் நினச்சிருந்தாருன்னா இந்த டாஸ்க்கை ஸ்டாப் பண்ணணும்னா நைட்டே ஸ்டாப் பண்ணிருக்கலாம் இல்லையா? டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் கொடுக்குறதே உங்களோட பேஷன்ஸ் லெவலில் டெஸ்ட் பண்ணுறதுக்கு தானே. அதில் இவனுக்கு அப்படியே பெருசாக ஹியூமானிட்டி வந்துருச்சான். பார்வதி விளக்குனதும் இவனுக்கு கண்ணில் ரத்தம் வருதான் கமருதீனுக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து நான் ஒரு பாவம், அவள் என்ன மாடு, அவள் எவ்வளோ வேலை செய்வா அப்படின்னு. ஏண்டா ஹியூமானிட்டி அப்படின்னா அப்போ பிக் பாஸ்க்கு ஹியூமானிட்டி இல்லையா? எதுக்கு அவர் கொடுக்குறாரு இந்த டாஸ்க்கை? அவருக்கு தெரிஞ்சு தானே கொடுக்குறாரு. நீங்கள் கன்றாவி பிடிச்ச ஒரு கர்மத்தை பண்ணுவீங்க. உங்கள் ரெண்டு பேரையும் ஸ்டூடெண்ட்டாக போட்டால், அதாவது வியானா, எஃப்ஜே, பார்வதி, கமருதீன் இப்படி ஸ்டூடெண்ட்டாக போட்டால் இந்த டாஸ்கையே ஸ்பாயில் பண்ணுறதுக்கு ஒரு லவ் கண்டென்ட் கொடுப்பீங்கன்றதுக்காக தான் ஒருத்தரை ஸ்டூடெண்ட்டாகவும் ஒருத்தரை ஸ்டாஃபாகவும் போட்டிருக்காங்க. அப்படி இருந்தும் வியானாக்கு வந்து பெல்ட் கட்ட தெரியாது, டை கட்ட தெரியாது, அதுக்கு எஃப்ஜே தான் பண்ணி விடணும். அண்ட் பார்வதி வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற கமருதீன் மேலே போய் கை வச்சுட்டு என்னது வார்டன் வந்து ஸ்டூடெண்ட்டை கரெக்ட் பண்ணக்கூடாதா, ஐயோ மீசை இல்லாமல் அச்சோ போடா அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறது, கொஞ்சுறது, நைட்டில் உட்காந்து அவர் பக்கத்துலேயே தான் வார்டன் உட்காந்துருப்பாங்களாம், என்ன ஸ்டூடெண்ட்டை கரெக்ட் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க. என்ன நீங்களாம் சொல்ல ட்ரை பண்ணுறீங்க? ஓகே, இது வந்து சொசைட்டியில் நடக்கிற விஷயங்களை தான் ரெப்ளிகேட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி டாஸ்க்லாம் கொடுக்குறாங்க. சில இடங்களில் இப்படி நடந்திருக்கு, நானே பார்த்துருக்கேன். டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை ரொம்ப வேலை வாங்குறது, லைக் என்னோட சாப் அவங்க சாப்பிட்ட டிஃபன் பாக்ஸை கழுகி கொடுக்கணும். அதே மாதிரி ஸ்கூல்ஸ்லேயே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மதிய சத்து உணவுல முட்டை கொடுப்பாங்க இல்லையா, அந்த முட்டையை உரிக்க வேண்டிய வேலை யாரோடது? அந்த சாப்பாடு செய்கிறவங்களோட வேலை. ஆனால் ஸ்டூடெண்ட்டை கூப்பிடுவாங்க. கிளாஸ் டைமில் கிளாஸ்லேருந்து ஒரு நாலு ஸ்டூடெண்ட்டை கூட்டிகிட்டு போயிட்டு முட்டை உரிச்சு கொடு அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தட்டி கேட்கணும். சமுதாயம் எவ்வளோ மோசமாக போயிட்டுருக்கு, அப்போ அதை தட்டி கேட்குற மாதிரி ஒரு கான்செப்ட் வைக்கணுமே தவிர அதை விட்டுட்டு இது கரெக்டு. பார்வதி சொல்கிறாங்க, அவன் என் சொந்தக்கார பையன் எனக்கு ஒரு முதல் உதவி பண்ணால் இது தப்பா, அவன் என் காலை பிடிச்சி விட்டா எனக்கு வலிக்குதுன்னு இது ஒரு தப்பா, இதை கேவலமாக பண்ணாதீங்க கனி, உங்கள் மேலே நான் ஒரு மரியாதை வச்சுருக்கேன், அந்த அந்த தரத்தை தா அந்த தரத்தை நீங்களே தாழ்த்திக்காதீங்க அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் நார்மலைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? கனி சூப்பராக கேள்வி கேட்டாங்க. அதாவது பார்வதி ஒரு பஜாரி, அவட்ட வாயை கொடுத்தா அவள் ஏதாவது பேசுவான்னு தெரியும். ஆனாலும் டாஸ்க்குள்ளே இருந்து அவங்க பண்ண வேண்டியதை கரெக்டாக கேட்டாங்க. நீங்கள் வேலை வாங்கினது தப்பு, காலை அமைக்க விட்டது சொன்னது தப்பு, என்ன கூப்பிட்டுருக்கலாம், நானும் ஒரு ஸ்டாஃப் தானே, எத்தனை மிட் நைட் இருந்தாலும் நீங்கள் என்ன கூப்பிட்டுருக்க வேண்டியதானே. நைட்டு வந்து சபரி என்கிட்ட க மெய்யெழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் கேட்குறான், அவனுக்கு என்ன டுவெல்த்து படிக்கிறான்னு நினப்பா இல்லை ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான்னு நினப்பான்னு தெரியல. ஏன்னா டுவெல்த்து பையன் போயிட்டு மெய்யெழுத்துக்கள் சொல்லுங்க அப்படின்னு கே கனிக்கிட்ட கேட்குறான். அந்த நேரம் நான் எந்திரிச்சு சொல்லி கொடுத்தேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒன்றா நீங்கள் என்கிட்ட தானே சொல்லணும் அப்படின்னு கனி கேட்டிருப்பாங்க கேட்டிருக்காங்க. அதே மாதிரி எஃப்ஜேவும் கனி கொஷின் பண்ணாங்க. வியானா நைட்டு வந்து எஃப்ஜே ரூமில் இருந்தாங்க. அதாவது அவர் படுத்திருக்காரு, இவங்க கீழே உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. ஃபெர்னாண்டஸ் நீ எப்படி பண்ணலாம், அது எஃப்ஜேயோட ரோல் நேம், அதை தான் அவங்க சொல்கிறாங்க. எப்படி அவ உன் ரூமில் உட்காந்து பேசலாம், நீ ஒரு வார்டன் அப்படின்னா நீ என்ன பண்ணியிருக்கணும், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் போய் தூங்கிட்டாங்களா படுத்துட்டாங்களான்னு பார்த்துட்டு தான் நீ போய் படுத்திருக்கணும் அப்படின்னு. ஏன்னா எஃப்ஜே என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லை, அவளா வந்து என் ரூமில் ஒளிஞ்சிருந்திருக்கா, மேக்கப் ரிமூவ் பண்ணிட்டு இருந்திருக்கா, எனக்கு தெரியாது அப்படின்னு போது அப்போ எல்லா ஸ்டூடெண்ட்டும் தூங்கிட்டாங்களா இல்லையான்னு பார்த்துட்டு தான் நீ போய் படுத்திருக்கணும், உனக்கு உடம்புல நீ போய் படுத்துக்குவியா, ஒரு ரோலை ஒழுங்கா பண்ணு, கிச்சனில் போய் சும்மா ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறது வேலை கிடையாது, எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் முதல்ல ஸ்கூலுக்கு அனுப்பு அப்படின்ற மாதிரி கனி அவங்க ரோலை சூப்பராக பண்ணிட்டு இருக்கு. நீங்கள் சொல்லுவீங்க அப்படியே கனி பொறாமையில் பொங்குறாங்க அப்படின்னு. பட் அதே கனி தான் இன்னைக்கு காலையில் மறுபடியும் டீச்சர்ஸ் மீட்டிங் ஒன்று நடக்கும்போது எல்லா டீச்சர்ஸும் ஸ்டூடெண்ட்டும் நின்றுட்டு பேசிட்டு இருக்காங்க. பார்வதி மட்டும் கால்வலி அப்படின்னு உட்காந்துருக்காங்க. அப்போ ஸ்டூடெண்ட் கேட்குறாங்க, அது என்ன அந்த ஒரு ஸ்டாஃப் மட்டும் உட்காந்துருக்காங்க அப்படின் போது கனி சொல்கிறாங்க, அவங்களுக்கு கால் வலி, ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, அவங்க உட்காந்துருக்காங்க. பட் ஆஸ் அ ஸ்டூடெண்ட்டாக நம்ம அதுக்கு ஒரு பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், இப்படி பேசக்கூடாது அப்படின்னு கனி அப்பவும் அவங்க ரோலில் இருந்து பண்ணாங்க. அதே கனி தான் வந்து ராஜாங்கம் டாஸ்க் ராணியான பார்வதிக்கு ராஜமாதாவா இருந்தாங்க. அப்பவும் சரி, யாராவது ராணியை தப்பா பேசினா தப்புன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எல்லாரும் இந்த டீமை விட்டு, அது எஃப்ஜேவாகட்டும் அரோராவாகட்டும், டீமை விட்டு போகும்போது கூட நான் என் ராணிக்காக நிற்பேன்னு கனி நின்று இருக்காங்க. பார்வதி ஜெயிச்சதுக்கு பார்வதியை தூக்கி சுற்றி இருக்காங்க. ஸோ கனி எப்போதுமே வந்து அவங்களோட ரோலை அவங்க பர்ஃபெக்டாக பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போவும் அவங்க ஒரு டீச்சராக வார்டன் கேட்க வேண்டிய கேள்விகள் கரெக்டாக தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ உங்கள் கையிலலாம் ஒரு பொறுப்பை கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சரி, நமக்கு ஒரு ஹையர் பொசிஷன் வேணும். பார்வதிக்கு எப்போதுமே வந்து தான் ஒரு மேனேஜராக இருக்கணும், தான் தான் ஒரு பிரின்சிபலாக இருக்கணும் அப்படின்னு எல்லாத்துலேயும் ஒரு ஹையர் பொசிஷன் வேணும்னு நினைப்பாங்க. ஆனால் ஹையர் பொசிஷன் கிடைக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. கிடைச்சா நம்ம அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோன்றது ரொம்ப முக்கியம். சி, இது ஒரு டஃப் சுச்சுவேஷன் தான் பார்வதிக்கு. அவங்க ஒரே ஆள் குக் பண்ணணும், வெசல் வாஷ் பண்ணணும், ஹவுஸ் க்ளீன் பண்ணணும். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்துட்டு ஏதோ டுவெல்த் ஸ்டாண்டர்ட் அப்படின்றாங்க, பட் என்னமோ கிண்டர் கார்டன் மாதிரி கிறுக்குத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. இத்தனையும் ஹேண்டில் பண்ணி அவங்க மட்டும் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா வேற லெவலில் இருந்திருக்கும். ஈவன் பார்வதி ஹேட்டர்ஸ் கூட பார்வதி சூப்பராக பண்ணாங்க அப்படின்வாங்க. பட் முதல் நாளே பார்வதி ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வெசல் வாஷிங்க்கு ஒரு அடிமை வேணும், காலமிக்க விட ஒரு அடிமை வேணும், கொஞ்சறதுக்கு ஒரு அடிமை வேணும் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.